ஹாய், மாலை வணக்கம். என்னுடைய யூடியூப் சொந்தங்கள், என்னுடைய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இந்த சுதந்திரத்தை பற்றி அக்கா நான் என்ன நினைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு சுதந்திரம் இல்லை, பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிறத விட, ஒரு தனி மனித சுதந்திரத்துக்குள்ளே நம்ம போகக்கூடாது. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதை முத நம்ம கடைபிடிக்கணும். ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை சுதந்திரமாக செய்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து தடுக்கக்கூடாது. சரிங்களா? அவங்களுடைய விருப்பம் அது. தனி மனித சுதந்திரத்தை நம்ம தடுக்கக்கூடாது. அதை நம்ம தடுக்காமல் இருந்தாலே எல்லா மக்களும் சுதந்திரமாக, நிம்மதியாக, மன நிறைவோடு வாழ்வாங்க. சரிங்களா? இது அக்காவோட கருத்து. இதை மட்டும் நம்ம செஞ்சாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அது அவங்கவுங்க சுதந்திரத்துக்கு அவங்கவுங்க சந்தோஷமாக வாழ்வாங்க. சரிதானே மக்களே? நான் சொன்ன கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், pon tamil ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் மலரக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது ஒரு விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை கடைப்பிடிச்சாலே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். சரிதானே நான் சொல்கிறது? ஓகேங்களா? பாய்.